Tamil சினிமாவில் புகழின் உச்சத்தில் ரசிகர்களால் அன்போடு சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்படுபவர் rajinikanth. இன்றும் தமிழ் சினிமாவில் எந்த நடிகராலும் இவரிடத்தை பிடிக்க முடியவில்லை. இந்திய சினிமாவின் பெருமையாக கொண்டாடப்படும் rajinikanth இன்றும் இளம் நடிகர்களுக்கு போட்டியாக வலம் வருகின்றார். இந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth பாபா பட ஷூட்டிங்கில் நடைபெறும் போது விஜயை பார்க்க ஓடோடி சென்றுள்ளார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், பொதுவாகவே நடிகர்கள் இருவரின் படப்பிடிப்பு தளம் அருகில் இருந்தால் இரண்டு நட்சத்திரங்களும் சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொள்வது சாதாரணமான ஒன்று. அந்த வகையில் rajinikanth-இன் பாபா பட ஷூட்டிங் மற்றும் விஜயின் பகவதி ஆகிய படங்கள் படப்பிடிப்பு அருகருகில் நடைபெற்ற நிலையில் vijay rajinikanth-ஐ பார்க்க வேண்டும் என்று இயக்குநரிடம் கேட்டுள்ளார். இயக்குனர் அதற்கு அப்போது எடுக்கப்பட்ட ஷாட் முடிந்த பின் செல்லுமாறு கூறினார். அப்பொழுது திடீரென rajinikanth விஜயிடம் ஷூட்டிங் நடைபெறும் இடத்திற்கு நேரடியாக வந்துள்ளார். பொதுவாக முன்னணி இடத்தில் இருக்கும் நடிகர்களுக்கு இடையே போட்டி சண்டை இருக்கும். ஆனால் அதுபோன்று எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் இருப்பதால் தான் அவர்கள் புகழின் உச்சத்தில் இருக்கின்றனர் என இயக்குனர் வெங்கடேஷ் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.